எல்லோருக்கும் வணக்கம். simma jothidalayam மூலமாக உங்களை எல்லாம் சந்திப்பதில் ரொம்ப மகிழ்ச்சி. இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய பதிவு என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஜாதகருக்கு நடக்கக்கூடிய குரு திசை அந்த ஜாதகருக்கு என்ன மாதிரியான பலன்களை தரும், அவருக்கு என்ன மாதிரியான நன்மைகளை தரும், தீமைகளை தரும் அப்படிங்கிறத பற்றி ஒரு பதிவாக நம்ம பார்க்க போகிறோம். இந்த குரு பகவான் பார்த்தீங்கன்னா ஒரு ஜாதகருக்கு 16 ஆண்டு காலம் திசை நடத்துவார். இந்த குரு பகவான் வந்து சத்கர்ம காரகன். அதாவது இந்த சனி பகவான் வந்து கர்மகாரகன். வாழ்நாளில் ஒரு மனிதன் செய்யக்கூடிய எல்லா விதமான செயல்களுக்கும் காரகத்துவமாக வரக்கூடியவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா சனி பகவான் தான். அவர் நான் நல்ல விதமாக செஞ்சாலும் சரி, இல்லை தீமைகளை செஞ்சாலும் சரி, என்ன விதமான செயல்களை செஞ்சாலும் கர்மகாரகன் சனி பகவான். ஆனால் இந்த குரு பகவான் என்று சொல்லக்கூடியவர் பார்த்தீங்கன்னா சத்கர்ம காரகன். வாழ்க்கையில ஒரு மனிதன் செய்யக்கூடிய நற்செயல்களை பற்றி சொல்லக்கூடியவர், நற்குணங்களை பற்றி சொல்லக்கூடியவர். அவன் செய்யக்கூடிய அந்த செயல்களில் நல்ல விதமா என்னென்ன விஷயங்களை செய்யறான், என்ன செயல்களை செய்யறான் நல்ல விதமா, அதை பற்றி சொல்லக்கூடியவர் இந்த குரு பகவான் தான். இந்த நம்மளுடைய வீட்டிற்கு ஒவ்வொரு அறைக்கும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு கிரகங்களை வந்து சொல்லியிருக்காங்க. அப்படி சொல்லப்பட்ட அறை என்ன, குரு பகவானுக்கு சொல்லப்பட்டிருக்க அறை என்னன்னு பார்த்தீங்கன்னா பூஜை அறையை வந்து குரு பகவானுக்கு சொல்லியிருக்காங்க. அந்த அளவுக்கு வந்து குரு பகவான் வந்து ஒரு சுபக்கோள், கிரகங்களில் சுபக்கோளாக விளங்கக்கூடியவர் வந்து குரு பகவான் தான். வீட்டினுடைய பூஜை அறையை வந்து குரு பகவானுக்கு சொல்லியிருக்காங்க. ஒரு மனிதன் வந்து வாழ்நாளில் அந்த இரக்க குணத்தோடு வாழக்கூடியதை பற்றி சொல்லக்கூடியவர் குரு பகவான் தான். ஒரு மனிதன் வாழ்நாளில் லட்சங்களிலிருந்து கோடிகளில் டேர்ன் ஆகிறான் பார்த்தீங்களா. சாதாரண ஒரு லட்சங்களை பிஸ்னஸ் பண்ணிட்டு இருப்பான். அந்த லட்சங்கள்லேருந்து டப்புன்னு கோடிகளுக்கு வந்து டேர்ன் ஆவான். அதை பற்றி சொல்லக்கூடியவர் வந்து குரு பகவான் தான். இந்த குரு பகவானுடைய தொடர்பு வந்தால் மட்டுமே ஒரு மனிதன் கோடிகளில் சம்பாதிக்க முடியும். அதாவது ஒரு லக்னத்துல குரு பகவான் இருக்கிறது, அல்லது குரு பகவான் லக்னத்தை பார்ப்பது, ஒரு மனிதனுக்கு நடக்கக்கூடிய திசை வந்து குரு திசையா இருக்கிறது. இந்த குரு திசை எப்படி வேண்டுமானாலும் ஒருத்தன் கோடீஸ்வரனாக்கும். அதாவது எப்படின்னு கேட்டீங்கன்னா, அவனுக்கு நல்ல ஸ்தானங்களில் நின்று குரு பகவான் திசை நடத்துறாருன்னு வச்சுங்களேன், கோடிகளை அவனுக்கு சம்பாரிச்சு கொடுக்கும். ஒருவனுக்கு ஒரு பகைக்கிற வீடுகளில் நின்றோ அல்லது நீச்சமாய் நின்று திசை நடத்துறாருன்னு வச்சுங்களேன் குரு பகவான், அதே கோடிகளை கொடுக்கும், கோடிகளை அவனை சம்பாதிக்க வைக்கும், கோடிகளை கையில வாங்க வைக்கும், கோடிகளை பத்தி பேச வைக்கும். அந்த கோடிகள் கடனாக கொடுக்கப்படும். ஆனால் இந்த குரு திசை காலங்கள்ல கண்டிப்பா ஒரு மனிதன் வாழ்வில கோடிகளை பேசக்கூடிய வாய்ப்புகள், கோடிகளை சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்புகள், கோடிகளை பார்க்கக்கூடிய வாய்ப்புகள் வந்து குரு திசை காலங்கள்ல கண்டிப்பா அமையும். அதை எப்படி ஒரு மனிதனுக்கு அந்த குரு திசை தருது, அதை நிலைக்க வைக்குதா இல்லை அது கடனா தருதா அப்படிங்கிறத பத்தி இன்னைக்கு ஒரு பதிவா நம்ம பார்க்க போறோம். பொதுவா இந்த குரு பகவான் சொல்லிட்டே வந்த இரக்க குணத்தை பற்றி சொல்லக்கூடியவர். அதே மாதிரி வாழ்க்கையில ஒரு மனிதனுக்கு இந்த குரு உபதேசம், குரு சிந்தனை, ஞான உபதேசம் பற்றின பேச்சுக்கள் இதெல்லாம் வந்து தரக்கூடியவர் குரு பகவான் தான். இந்த மற்ற திசைகள் நடக்கும்போது அந்தந்த திசைக்கான காரகத்துவத்தை வந்து அந்த திசைகள் கொடுத்துக்கிட்டே வரும். இந்த குரு பகவானுடைய காரகத்துவமாக என்ன சொல்றாங்கன்னா குரு உபதேசம், ஞான உபதேசங்களை சொல்றாங்க. சாதாரண நிலையில ஒரு மனிதன் இருந்துட்டு வந்தவன் இந்த குரு திசை காலங்கள் ஆரம்பிச்ச பிறகு பாத்தீங்கன்னா 10 பேர்கிட்ட அறிவுரையை வாங்கி சில விஷயங்களை செஞ்சுட்டு வந்திருப்பான். ஆனா அந்த குரு திசை காலங்கள்ல இவன் 10 பேர்த்துக்கு ஐடியா சொல்ற அளவுக்கு இவனுக்குள்ள ஆட்டோமேட்டிக்கா ஒரு ஞானம் வந்து உட்காந்துரும். தனக்குள்ள ஒரு குரு இருந்து ஒரு விஷயத்தை செயல்படுத்துற மாதிரியே இவன் மாறிடுவான். எல்லாத்துக்கும், அதாவது 10 பேர்த்துக்கிட்ட இவன் ஐடியா கேட்டு எல்லா விஷயத்தையும் செஞ்சுட்டு வந்திருப்பான். இந்த குரு திசை காலங்கள்ல இவன் 10 பேத்துக்கு ஐடியா சொல்லக்கூடிய வாய்ப்புகளை இந்த குரு பகவான் வந்து அந்த ஞான உபதேசத்தையும் குரு உபதேசத்தையும் தனக்குள்ள இருந்து செயல்படக்கூடியவராக ஏற்படுத்திடுவாரு. கோயில் வழிபாடுகள், இறை வழிபாடுகள்ல நாட்டம் செலுத்துறது, ஆன்மீக விஷயங்கள் சார்ந்த விஷயங்களை செல்றதெல்லாம் இந்த குரு பகவான் திசை காலங்கள்ல எல்லாருக்கும் தரக்கூடிய விஷயமா வந்து குரு திசை இருக்கும். பொதுவான பலன் இது. இதுக்கு அடுத்து குரு பகவான் ஒரு ஜாதகத்துல நல்ல ஸ்தானங்களில் நின்று திசை நடத்துறாருன்னு வச்சுக்கோங்க. அவனுக்கு வந்து வாழ்க்கையில வந்து ஒரு லக்னாதிபதி திசையாகவோ அல்லது 5 குடையவனாகவோ 9 குடையவனாகவோ அல்லது உச்சமாகி இந்த மாதிரி வந்து நல்ல ஸ்தானங்களில் நின்று தரமா நின்று திசை நடத்துறாருன்னு வச்சுக்கோங்களேன். வாழ்க்கையில அவனுக்கு தேவையான எல்லா விதமான பாக்கியங்களையும் அந்த குரு பகவான் ஏற்படுத்தி கொடுத்துருவாரு. அவன் வாழ்க்கையில என்னென்ன நினைக்கிறானோ அத்தனை விஷயத்தையும் அந்த பாக்கியத்தையும் ஒருவருக்கு ஜாதகத்துல குரு பகவான் ஏற்படுத்தி கொடுத்துருவாரு. தந்தையார் மூலியமாக நல்ல ஒரு வாய்ப்புகளை ஏற்படுத்தக்கூடியவராக இந்த திசை காலங்களில் குரு பகவான் வந்துருவாரு. தந்தையாருடைய அந்த இணக்கமா போறது, தந்தை வழி உறவுகள்லாம் இருக்காங்க பாத்தீங்களா, அவங்களோட நல்ல ஒரு இணக்கம் போறது, அவங்களோட உதவிகளை கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள்லாம் இந்த குரு பகவான் திசை காலங்களில் ஏற்படுத்துவாரு. கோயில் வழிபாடுகள், ஆன்மீகம் சார்ந்த விஷயங்களை ஏற்படுத்துகிறது, ஒரு கோயில் காரியங்களை போய் முன்னாடி நின்று அந்த விஷயங்களை ஏற்படுத்திக்கிறது, ஆசீர்வாதம், தெய்வ ஆசீர்வாதம் தர்றது, சித்தர்களுடைய ஆசீர்வாதம் பெறுறது, குருமார்களுடைய ஆசீர்வாதம் தரக்கூடிய வாய்ப்புகள்லாம் அந்த குரு திசை காலங்கள்ல குரு பகவான் ஒருத்தனுக்கு ஏற்படுத்துவாரு. அதே மாதிரி ஒரு மனிதனுக்கு இருக்கக்கூடிய அந்த நன்றி, ஒரு விஷயத்தை நம்ம செய்யறாங்கன்னா அந்த நன்றி உணர்வை தரக்கூடியவர் குரு பகவான் தான். அப்படி ஒரு மனிதனுக்கு அந்த நன்றி உணர்வை இந்த குரு திசை காலங்கள்ல குரு பகவான் ஏற்படுத்துவார். இரக்க குணம், உத்தம குணங்களை வந்து எப்படி எல்லாமோ இது வரைக்கும் முன்னாடி இருந்தாலும் சரி, இந்த குரு திசை காலங்கள் ஆரம்பிச்ச பிறகு உத்தம குணத்தோட வாழ ஆரம்பிச்சிருவான். அவனுக்குள்ள அந்த விஷயங்கள் வந்து ஆட்டோமேட்டிக்கா செயல்பட ஆரம்பிக்கும். ஆட்டோமேட்டிக்கா அந்த விஷயத்தை செய்ய வைக்கும். நல்ல காரியங்களை கொண்டு அவனை கொண்டு அந்த திசை வந்து செய்ய வைக்கும், ஈடுபட வைக்கும் அந்த குரு திசை. அதே மாதிரி பாத்தீங்கன்னா புத்திரர்கள் மூலமாக மேம்பாடு அடையக்கூடிய வழி, புத்திரர்கள் பற்றிய ஒரு சந்தோஷம், நம்ம பாரு நம்ம குழந்தைங்க நல்லா படிக்கிறாங்க, நல்லா ஆரோக்கியமா இருக்காங்க, நல்லா அவங்களால நமக்கு ஒரு மன சந்தோஷம் அப்படிங்கிற புத்திரர்கள் மூலமாக ஒரு மன சந்தோஷத்தை அடையக்கூடிய வகையில வந்து இந்த குரு திசை காலம் அந்த ஜாதகருக்கு வந்து குரு பகவான் நல்ல ஸ்தானங்களில் திசை நடத்தும் பொழுது குழந்தைகள் மூலமாக நல்ல ஒரு சந்தோஷத்தை குரு பகவான் வந்து அந்த திசை காலங்களை ஏற்படுத்தி கொடுப்பாரு.
திடீர் பொருள் வரவுகளை வந்து அந்த ஜாதகருக்கு திசை காலங்களில் வந்து குரு பகவான் ஏற்படுத்தி கொடுத்துருவாரு. ஒரு பணம் வந்து ஒருத்தர் சம்பாதிக்கணும், ஒரு காலம் சம்பாதிக்கக்கூடிய காலம் வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன். இப்ப எல்லா விஷயத்திலையும் நம்ம இறங்கி போராடுவோம், சம்பாதிக்கணும்னு எல்லார் மனசுக்குள்ளேயும் என்ன இருக்கும் அந்த விஷயத்துக்காக எல்லாரும் இறங்கி போராடுவோம். ஆனா அந்த போராட்டத்திற்கு பணம் வரக்கூடிய காலம்னு ஒரு காலம் இருக்கு. அந்த பணம் வரக்கூடிய காலம், அந்த காலம் வரும்போது திடீர் பண வரவை குரு பகவான் ஏற்படுத்தி கொடுத்துருவார். அந்த பணம் வந்து அப்படி எங்கிருந்து வருதுன்னே தெரியாது. எப்படி நான் இவ்வளவு பணம் சம்பாரிச்சு எங்கிருந்து பணம் வந்துச்சுங்கிற மாதிரியான அந்த சிந்தனையை தரக்கூடியவராக குரு பகவான் திசை காலங்கள் வந்துருவார். திடீர் பண வரவுகளை ஏற்படுத்தக்கூடியவராக வந்துருவார். ஒரு ஷார்ட் டேர்ம்ல டெவலப்மெண்ட், அந்த டெவலப்மெண்ட் வருது பார்த்தீங்களா, அதை தரக்கூடியவராக குரு பகவான் வந்துருவாரு. பொதுவாகவே நல்ல ஸ்தானங்களில் இருந்து குரு பகவான் திசை நடத்தினாலும் கூட, நல்ல வாய்ப்புகளை அந்த ஜாதகர் கொடுத்தாலும் கூட, சில மன உளைச்சல்கள், சில மனம் சார்ந்த விஷயங்களில் வந்து அந்த மன உளைச்சல்களை ஏற்படுத்தக்கூடியவராகவும் குரு பகவான் வருவார். ஏன்னா ஒரு பொருளாதாரத்திற்கு வரக்கூடிய பொருளாதாரத்திற்கு ஒரு செலவினம்னு ஒன்று இருக்கும் பார்த்தீங்களா, அதையும் செய்யக்கூடியவராக இந்த குரு பகவான் திசை காலங்களில் வருவார். சில விரயங்களையும் அந்த காலத்துல வந்து குரு பகவான் ஏற்படுத்துவார். பொதுவாக குரு பகவான் நல்ல ஸ்தானங்களில் நின்று திசை நடத்துறாரு அவருக்கு அப்படின்னாலே அளவிற்கரிய அதிர்ஷ்டம் சொல்லுவாங்கல்ல, அந்த அதிர்ஷ்டத்தை தரக்கூடியவராக குரு பகவான் திசை காலங்களில் வந்துருவார். மிகப்பெரிய வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுத்துருவாரு அந்த ஜாதகருக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், இந்த குரு பகவான் ஒரு ஜாதகருக்கு அந்த 16 ஆண்டு காலம் பாதக ஸ்தானங்களில் பகை வீடுகளில் நின்று 3, 6, 8, 12களில் மறைந்திருந்து நீச்சமாகி இந்த மாதிரிலாம் நின்று திசை நடத்துறான்னு வச்சுக்கோங்களேன். பாதக கிரகங்களோட சேர்ந்திருந்து பாதகாதிபதி தொடர்பு ஏற்பட்டு பகை கிரகங்களோட தொடர்பு ஏற்பட்டெல்லாம் வந்து திசை நடத்துறாருன்னு வச்சுக்கோங்களேன். அந்த திசை காலங்கள்ல குரு பகவான் பார்த்தீங்கன்னா வாழ்க்கையிலே அவருக்கு கிடைக்கக்கூடிய பாக்கியத்தை தடை செய்யக்கூடியவராக வந்துருவார். இப்ப நமக்கு கிடைக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்கும், அது சொத்தா இருக்கும், பொருளா இருக்கும், பணமா இருக்கும், நம்ம உழைப்பிற்கான ஒரு ஊதியமா இருக்கும், உழைப்பிற்கான ஒரு லாபமா இருக்கும், நம்ம தொழிலுக்கான ஒரு லாபமா இருக்கும், எந்த விஷயமா இருந்தாலும் அந்த நமக்கு கிடைக்கக்கூடிய ஒரு விஷயம் வந்து நமக்கு ஒரு பாக்கியம் தான். அந்த பாக்கியத்தை தடை செய்யக்கூடியவராக அந்த குரு பகவான் திசை காலங்களில் வந்துருவாரு. தந்தையாரிடம் சில கருத்து மோதல்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள்லாம் வந்து திசை காலங்களில் வந்துடும். தந்தையாருக்கு சில உடல் உபாதைகளை கொடுக்கக்கூடிய காலமாக இந்த குரு திசை காலங்கள் வந்துடும். தந்தையார் வழி உறவுகளில் சில விரிசல்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்பு, தந்தையார் வழி உறவுகளில் சில கருத்து மோதல்களை தரக்கூடிய வாய்ப்பெல்லாம் அந்த குரு திசை காலங்கள்ல அந்த ஜாதகருக்கு ஏற்படக்கூடிய வாய்ப்பு வரும். அப்படி இல்லாத பட்சத்துல பிற்பகுதி காலங்களில் வரக்கூடிய குரு திசை அந்த தந்தையார் பற்றிய நினைவுகள், தந்தையார் இல்லாத காலத்துல வரக்கூடிய அந்த பிற்பகுதி காலங்களில் வரக்கூடிய குரு திசை பார்த்தீங்கன்னா, நம்ம அப்பா நம்மளை எப்படியெல்லாம் கஷ்டப்பட்டு வளர்த்தினாரு, நம்மளை அன்னைக்கெல்லாம் எவ்வளவோ விஷயம் நமக்கு சொல்லி கொடுத்தாரு, ஆனா அந்த விஷயத்தை பத்தி நம்ம கேட்கல அப்படிங்கிற மாதிரியான அந்த தந்தையாரை பற்றிய நினைவுகளை வந்து அந்த திசை காலங்களில் வந்து குரு பகவான் ஏற்படுத்தி கொடுத்துருவாரு. பொதுவாகவே குழந்தைகளை பற்றின ஒரு மனக்கவலையை இந்த குரு திசை காலங்களில் குரு பகவான் அந்த திசை ஜாதகருக்கு ஏற்படுத்திடுவாரு. என்னடா அவன் படிக்கவே மாட்டேங்கிறான், அடிக்கடி உனக்கு உடம்பு சரியில்லாம போயிட்டே இருக்கு, அப்படி இல்லைன்னா திருமணம் முடிஞ்சு என்னடா இன்னும் நமக்கு ஒரு குழந்தை பாக்கியம் இல்லை, இந்த மாதிரியான குழந்தைகளை பற்றில ஒரு மனக்கவலை வந்து அந்த திசை காலங்கள், அந்த 16 ஆண்டு திசை காலங்கள்ல வந்து குரு பகவான் அந்த ஜாதகருக்கு ஏற்படுத்தி கொடுத்துருவாரு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பொருளாதார தடையை ஏற்படுத்தக்கூடியவராக திசை காலங்கள்ல வந்து குரு பகவான் வந்துருவாரு. தொழில் சார்ந்த விஷயங்களா இருக்கட்டும், நமக்கு வர வேண்டிய பணத்தை கிடைக்க விடாம பண்றது, அல்லது நமக்கு வந்து இப்ப ஒரு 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 1 கோடி ரூபா நமக்கு வர வேண்டியதாக கூட இருக்கும். ஆனால் அந்த பணம் வாங்கினா இன்னொருத்தர் கொடுக்குற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி ஒரு பொருளாதாரம் தடைகளை வந்து அந்த திசை காலங்களில் ஜாதகருக்கு குரு பகவான் ஏற்படுத்திக்கிட்டே இருப்பார். வரக்கூடிய பணம் பெரிய பணமா இருக்கும், பெரும் பணம். குரு பகவானே என்ன தெரியுமா, ஒரு பெரும் பணம். அந்த பெரும் பணம் நமக்கு வந்தாலும் கூட அதற்கான செலவினங்களும் அதற்கான கடன் கொடுக்க வேண்டிய விஷயமும் வெளியே இருக்கும். அந்த ஜாதகருக்கு நான் சொன்ன பார்த்தீங்களா ஏற்கனவே ஒரு விஷயம், ஒருவருக்கு குரு திசை நடக்கக்கூடிய காலங்களில் கண்டிப்பா பணம் புரளும், பெரிய லெவலில் பணம் புரளும். அந்த புரளக்கூடிய பணம் ஒருவருக்கு சொத்தா குமிதா கடனா குமிதாங்கிறத குரு பகவான் ஏற்படுத்திடுவார். அவரவர் சுய ஜாதகத்தின் அடிப்படையில் நான் சொன்ன மாதிரி நல்ல ஸ்தானங்கள் நிற்கிறதும், இந்த மாதிரி பகை வீடுகளில் நீச்சமாய் நின்று திசை நடத்துறதும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒருவருக்கு அந்த மன உளைச்சல்களை ஏற்படுத்தக்கூடியவராக வந்துடுவார். பொருளாதாரம் சார்ந்த விஷயங்களை மிகப்பெரிய ஒரு விரயங்களை ஏற்படுத்தக்கூடியவராக அந்த திசை காலங்களில் குரு பகவான் ஒரு ஜாதகருக்கு வந்துடுவார். மிகப்பெரிய ஒரு நமக்கு அதான் சொன்ன மாதிரி ஒரு பணம் வரும், அந்த பணம் நமக்கு கொடுக்க வேண்டியதாக இருக்கும், விரயம் நடக்கும். இந்த மாதிரியான விஷயங்களை குரு பகவான் திசை காலங்களில் அந்த ஜாதகருக்கு ஏற்படுத்திடுவார். ஒரு அதீத ஞாபக சக்தி ஒரு மனிதனுக்கு வந்து இழக்கக்கூடியவராக அந்த ஜாதகரை குரு பகவான் மாற்றிடுவார். நம்ம ஒரு விஷயம் செய்வோம், அந்த விஷயம் ஒரு உதாரணத்துக்கு சொல்லணும்னா நம்ம ஒரு பொருளை கூட ஒரு இடத்துல வைப்போம், ஆனால் அந்த வச்ச இடம் நமக்கு தெரியாமல் தேடுவோம் பார்த்தீங்களா. அந்த மாதிரியான ஒரு ஞாபக சக்தியை வந்து இந்த குரு பகவான் வந்து அந்த திசை காலத்துல இழக்க செய்திருவார். அதே மாதிரி நம்ம வீட்டில் நடக்கக்கூடிய சுப நிகழ்ச்சிகளை தடை செய்யக்கூடியவராக வந்துடுவார். திருமணம் சார்ந்த விஷயங்களா இருந்தாலும் சரி, எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் அந்த குரு பகவான் வந்து பகை வீடுகளில் இந்த ஒரு பகை வீடுகளில் நீச்சமாய் நின்றெல்லாம் திசை நடத்தினார் பார்த்தீங்களா, ஒரு சுப நிகழ்ச்சிகளை தடை செய்யக்கூடியவராகவும் இந்த திசை காலங்களில் குரு பகவான் வந்துருவாரு. இதற்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அவர் சுய ஜாதகத்தின் அடிப்படையில் அந்த குரு திசை வரக்கூடிய காலம் நமக்கு எப்படி இருக்கு, அதற்கான சிறப்பான பரிகார முறைகளை நம்ம எப்படி செஞ்சுக்கணும் அப்படிங்கிற அவரவர் சுய ஜாதகத்தை ஆராயும் போது நல்ல ஒரு துல்லிய பலன்களை நம்மளால் எடுக்க முடியும். இந்த மாதிரி பிரச்சனைகளுடன் குரு திசை நடத்தக்கூடியவர்களாக இருந்தாலும் சரி, நல்ல ஸ்தானங்களிலிருந்து குரு பகவான் திசை நடந்தாலும் சரி, அவரவர் ஜென்ம நட்சத்திரத்தின் அன்று நம்ம குரு பகவான் இருக்கக்கூடிய ஸ்தலங்களுக்கு சென்று அங்க இருக்கக்கூடிய பிராமணர்கள் பிரம்மத்தை உணர்ந்தவர்கள் பிராமணர்கள், அவர்களுக்கு வஸ்திர தானம் செய்து கொண்டக்கடலை தானம் வந்து 2 கிலோ செய்து வருவது வந்து நல்ல ஒரு குரு பகவானுடைய ஆசீர்வாதமும் அனுகிரகமும் நல்ல ஒரு குரு உபதேசம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளை இந்த குரு பகவான் அந்த திசை காலங்களில் ஜாதகருக்கு ஏற்படுத்தி கொடுப்பார். நான் பேசக்கூடிய விஷயமெல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா என் சேனலை வந்து ஒரு லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுக்கு கிடைப்பதற்கு எனக்கு அது உதவியா இருக்கும். நன்றி.